கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற ஆழமான கேள்வியை ஆராயும் ஒரு இந்திய கதை இங்கே. இந்த கதை பாரம்பரிய இந்திய நாட்டுப்புறக் கதைகள் மற்றும் தத்துவக் கருப்பொருள்களிலிருந்து வரையப்பட்டது. மேலும் இது சிந்தனையை தூண்டும் முன்னோக்கை வழங்குகிறது. ஒரு காலத்தில் கற்றல் மற்றும் ஆன்மீக விவாதங்களின் மையமாக அறியப்பட்ட பண்டைய நகரமான காசியில், அதாவது தற்போது வாரணாசி என்று அழைக்கப்படும் ஊரில், சுவாமி ராகவானந்தா என்ற புகழ்பெற்ற குரு வாழ்ந்தார். அவரது ஞானம் வெகு தொலைவில் கொண்டாடப்பட்டது. சிக்கலான ஆன்மீக கருத்துக்களை எளிமைப்படுத்தும் திறனுக்காக அவர் அறியப்பட்டார். அவரது சீடர்கள் அவரை வணங்கி ஆன்மீக வழிகாட்டுதலைப் பெற அவரது ஆசிரமத்திற்கு திரண்டு வந்தனர். ஒரு நாள் ஆசிரமத்திற்கு சார்வாகர் என்ற நாத்திகறிஞர் ஒருவர் வந்தார். சார்வாகர் கடவுளின் இருப்புக்கு எதிரான அவரது உக்கிரமான விவாதங்களுக்கு பெயர் பெற்றவர். மேலும் அவர் தெய்வீக சக்தியை நம்பும் எவரையும் விட, தன்னை ஒரு அறிவார்ந்த உயர்ந்தவராக கருதினார். சார்வாகர் தனது சீடர்களுடன் ஆசிரமத்திற்குள் நுழைந்தார். அவர்கள் அந்த நாத்திகருக்கும் புகழ்பெற்ற தங்கள் குருவுக்கும் இடையிலான விவாதத்தை காண ஆவலுடன் காத்திருந்தனர். அந்த நாத்திகர் சுவாமி ராகவானந்தாவுக்கு வெளிப்படையாக சவால் விடுத்தார். சுவாமி, கடவுளிருப்பதாக பொய்ப்பிரச்சாரம் செய்து உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் சீடர்களின் வாழ்க்கையையும் வீணடிக்கிறீர்கள். கடவுளிருக்கிறார் என்றால் எனக்கு ஆதாரம் காட்டுங்கள். நான் பார்ப்பது, தொட்டு, காரணத்துடன் புரிந்துகொள்வதை மட்டுமே நம்புகிறேன். மற்ற அனைத்தும் மூடநம்பிக்கையே என்றார். குரு சிரித்துக்கொண்டே நிதானமாக பதிலளித்தார். சரி சார்வாக்கா, இதை தர்க்கரீதியாக விவாதிப்போம். ஆனால் முதலில் எனக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். ஆசிரமத்திற்கு வெளியே சற்றே நடப்போம். என்னுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இருக்கிறது என்று குரு கூறினார். எதற்காக ஆசிரமத்திற்கு வெளியே தன்னோடு நடந்துவர அந்த குரு நம்மை அழைக்கிறார் என்கின்ற சந்தேகம் இருந்தாலும், விவாதத்தைத் தவிர்ப்பது குருவின் உத்தியின் ஒரு பகுதியாக இருக்குமோ என்று நினைத்து சார்வாகர் ஒப்புக்கொண்டார். குரு, சார்வாகர் மற்றும் சீடர்கள் குழு அருகிலுள்ள கிராமத்தின் வழியாக நடைப்பயணம் மேற்கொண்டனர். வழியில் ஒரு குயவன் தன் சக்கரத்தில் விடாமுயற்சியுடன் வேலை செய்து, மிகவும் திறமையுடன் களிமண் பானைகளை வடிவமைப்பதைக் கண்டார்கள். குரு சார்வாகனை நோக்கி, சார்வாகா, இந்த பானைகள் எப்படி உருவாகின்றன என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். சார்வாகர் கேலியான சிரிப்புடன், அது எளிமையானது. களிமண், சக்கரம் மற்றும் தனது திறமையை பயன்படுத்தி அந்த பானைகளை குயவன் உருவாக்குகிறான் என்று பதிலளித்தார். குரு தலையை அசைத்துவிட்டு முன்னேறினார். சிறிது தூரம் சென்றதும் ஒரு விவசாயி தன் வயலில் விதை விதைப்பதைக் கண்டார்கள். குரு சார்வாகரிடம், இந்த பயிர்கள் வளர யார் காரணம் என்று கேட்டார். அதற்கு சார்வாகர், விவசாயி விதைகளை நடுகிறார். மண் அவற்றை வளர்க்கிறது. தண்ணீர் அவர்களுக்கு உணவளிக்கிறது. சூரிய ஒளி அவை வளர உதவுகிறது. இது இயற்கையின் செயல். அதற்குமேல் ஒன்றுமில்லை என்று பதிலளித்தார்.
குரு சிரித்துக்கொண்டே நடந்தார். அவர்கள் விரைவில் ஒரு காட்டின் விளிம்பை அடைந்தனர். அங்கு ஒரு மலையில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான மாளிகையைக் கண்டார்கள். குரு சார்வாகனிடம் திரும்பி, அந்த மாளிகையை பார். பிரமாதம். அதை கட்டியது யார்? என்று கேட்டார். சற்றே எரிச்சலடைந்த சார்வாகர், சுவாமி, நீங்கள் என்னை ஒரு முட்டாள் என்று நினைக்கிறீர்களா? இந்த மாளிகை வெளிப்படையாக திறமையான கட்டிடக்கலைஞர்கள், தொழிலாளர்கள் மற்றும் கைவினைஞர்களால் கட்டப்பட்டது என்று பதிலளித்தார். குரு மீண்டும் தலையசைத்து பயணத்தை தொடர்ந்தார். இறுதியாக புனித கங்கையாற்றின் கரையை அடைந்தனர். அவர்கள் அங்கே நின்றபோது குரு சார்வாகனை பார்த்து, இந்த பரந்த நதியை பார். இதை படைத்தது யார்? சூரியன், மழை மற்றும் மலைகள் என்று நீங்கள் கூறலாம். ஆனால் இந்த அமைப்பை ஏற்படுத்தியது யார்? என்று கேட்டார். சார்வாகர் ஒரு கணம் தயங்கினார். ஆனாலும் தன்னுடைய நாத்திக நம்பிக்கையால் வழக்கம்போல, இயற்கை அதை உருவாக்கியது. இது இயற்கை நிகழ்வுகளின் விளைவு. தெய்வீக அல்லது அசாதாரணமானது எதுவுமில்லை என்று பதிலளித்தார். குரு சாந்தமான அதேசமயம் துளைத்த பார்வையுடன் சார்வாகனிடம் திரும்பினார். சார்வாகா, இதுவரை நாம் பார்த்த அனைத்திற்கும் நீங்கள் பகுத்தறிவு விளக்கங்களை அளித்துள்ளீர்கள். பானைக்கு ஒரு குயவன், மாளிகைக்கு ஒரு கட்டிடக் கலைஞர், பயிர்களுக்கு ஒரு விவசாயி தேவை என்று நீங்கள் நம்புகிறீர்கள். அப்படியானால் ஒவ்வொரு சிறிய படைப்பிற்கும் ஒரு படைப்பாளி தேவை என்பதை நீங்கள் நன்கு உணர்ந்துள்ளீர்கள். அப்படியென்றால் இந்த பரந்த, சிக்கலான மற்றும் இணக்கமான பிரபஞ்ச படைப்பு எப்படி, எங்கே, யார் உருவாக்கினார்? இவ்வளவு சிக்கலான பிரபஞ்சத்தில் உள்ள பொருட்களை உருவாக்க நிச்சயமாக ஒரு படைப்பாளி தேவைதானே? அந்த படைப்பாளி யார்? இந்த படைப்பாளி எங்கே இருக்கிறார்? என்றைக்காவது உங்கள் நாத்திக பகுத்தறிவால் அதைத் தேட முயற்சித்து அவரை கண்டுபிடிக்க நீங்கள் ஏன் முற்படவில்லை? இதோ இந்த மலையை நீங்கள் தொட்டு உணர முடியும், பார்த்து உணர முடியும். ஆனால் இதை உருவாக்கிய படைப்பாளி எங்கே? என்றைக்காவது அவரை தேடியிருக்கிறீர்களா? என்று அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டார் அந்த குரு. சார்வாகர் திடுக்கிட்டார். அவர் ஒரு கணம் போராடி, ஆனால் சுவாமி, படைப்பின் பின்னால் ஒரு சக்தி இருக்கலாம் என்று நான் ஒப்புக்கொண்டாலும், இந்த சக்தி கடவுளென்று நீங்கள் எப்படி நிரூபிக்க முடியும்? என்று கேட்டார். குரு ஆற்றை நோக்கி சைகை காட்டி, சார்வாகா, நீ கங்கை பாய்வதைப் பார்க்கும்போது இமயமலையில் உள்ள பனிப்பாறைகளை நீ காணவில்லை. என்றாலும் அதன் மூலாதாரமான பனிப்பாறைகள் இருப்பதை நீ மறுக்கிறாயா? அதுபோலவே உலகத்தை பார்க்கும்போதும். சரியான இணக்கத்துடன் செயல்படுவது, உங்கள் கண்களால் பார்க்க முடியாவிட்டாலும், உயர்ந்த அறிவுத்திறன் இருப்பதை ஊகிக்க முடிகிறதா உங்களால்? என்று கேட்டார் குரு. சார்வாகர் அமைதியாக இருந்தார். குருவின் ஞானம் பிரகாசித்ததை சீடர்கள் பிரமிப்புடன் கவனித்தனர்.
குரு பின்னர் ஒரு பரிசோதனையை முன்மொழிந்தார். சார்வாகா, நாம் ஆசிரமத்திற்கு திரும்புவோம். கடவுளைப் பற்றிய உங்கள் கேள்விக்கு பதிலளிக்க நான் ஒரு நடைமுறை விளக்கத்தை தயார் செய்கிறேன் என்றார். அவர்கள் ஆசிரமத்தை அடைந்ததும் களிமண்ணில் ஒரு தெய்வத்தின் அழகிய சிற்பத்தை தயார் செய்யும்படி குரு தனது சீடர்களில் ஒருவருக்கு அறிவுறுத்தினார். சிற்பம் தயாரானதும் குரு அதை ஆசிரமத்தின் மையத்தில் வைத்தார். பின்னர் அதை கவனிக்க சார்வாகரை அழைத்தார். சார்வாகா, இந்தச் சிற்பத்தை உருவாக்கியது யார்? என்று கேட்டார். அதற்கு சார்வாகர், உங்கள் சீடர்களில் ஒருவர் அதைச் செய்தார் என்பது தெளிவாக தெரிகிறது என்றார். குரு சிரித்துக்கொண்டே, இப்போது இந்தச் சிற்பம் தானே உருவானது, களிமண் தானே கூடி தன்னைத்தானே வடிவமைத்து எந்தத் தலையீடும் இல்லாமல் இந்த அழகிய சிலையாக மாறியது என்று நான் சொல்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் சொன்னால் நம்புவீர்களா? என்று கேட்டார். சார்வாகர், நிச்சயமாக இல்லை சுவாமி. அது அபத்தம் என்று பதிலளித்தார். அப்படியானால் சார்வாகா, இந்தச் சிற்பத்தை விட மிகவும் சிக்கலான மற்றும் அழகான பிரபஞ்சம் ஒரு படைப்பாளியின்றி உருவானது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அது மிகப் பெரிய அபத்தம் இல்லையா? என்று பதிலளித்தபோது குருவின் கண்கள் மின்னியது. குருவின் ஞானத்தால் கர்வம்தணிந்த சார்வாகர் அமைதியாக நின்றார். பௌதீகாதாரம் இல்லாத காரணத்தால் கடவுள் இருப்பதை நிராகரித்தபோது பிரபஞ்சத்தில் உள்ளார்ந்த ஆழ்ந்தறிவு மற்றும் ஒழுங்கை அவர் கவனிக்கவில்லை என்பதை அவர் உணர்ந்தார். சார்வாகா, நீங்கள் அதை கடவுள், இயற்கை அல்லது உலகளாவிய உணர்வு என்று அழைத்தாலும் இருத்தலுக்குப் பின்னால் மறுக்க முடியாத புத்திசாலித்தனம் உள்ளது. ஆன்மீகத்தின் சாராம்சம் குருட்டு நம்பிக்கை அல்ல. ஆனால் இந்த உண்மையை ஒப்புக்கொண்டு அதனுடன் இணக்கமாக வாழ்வது என்று குரு சொல்லி முடித்தார். சார்வாகர் குருவை வணங்கினார். ஒரு விசுவாசியாகவோ அல்லது நம்பிக்கையற்றவராகவோ அல்ல. ஆனால் உண்மையை தேடுபவராக. அன்று முதல் பணிவு மற்றும் திறந்த மனதுடன் வாழ்க்கையின் மர்மங்களை புரிந்துகொள்வதில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். கடவுளினிருப்பு வெறும் நம்பிக்கை அல்லது அவநம்பிக்கையின் விஷயம் அல்ல. ஆனால் ஆய்வு, தர்க்கம் மற்றும் உணர்தலின் ஒரு பயணம் என்பதை இந்தக் கதை வலியுறுத்துகிறது. கேள்வியை ஆர்வத்துடனும் பணிவுடனும் படைப்பின் அற்புதங்களுக்கு பயபக்தியுடனும் அணுகுவதற்கு இது நம்மை ஊக்குவிக்கிறது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நான் அடுத்தடுத்து போடும் வீடியோக்கள் உங்களுக்கு தெரியவரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.